இப்போது Pension வந்து ஒரு ப்ராப்ளம் பார்க்கலாம். அதாவது பென்ஷனுக்கு வந்து என்ன பென்ஷனுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கும்னா, எந்த Pension வந்து நான் கம்யூட் பண்ணுறனோ, அதாவது லம்சமாக ரிசீவ் பண்ணுறனோ, அந்த லம்சமாக ரிசீவ் பண்ணுற Pension அப்போ வந்து எனக்கு சில எக்ஸம்ஷன் கிடைக்கும் செக்ஷன் டென் சப்செக்ஷன் டென் ஏல. அது வந்து எப்படின்னு பார்க்கலாம். இப்போ question, Sagar retired on first October two thousand twenty two receiving rupees five thousand per month as pension. Okay, அதாவது அக்டோபரில் வந்து அவர் ரிட்டையர் ஆகிட்டார். அதுக்கப்புறமேட்டு மந்த்லி மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் வந்து Pension வந்து கொடுக்குறாங்க. அப்போது வாங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரி வந்து அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து கம்யூட் பண்ணணும், அதாவது லம்சமாக கொஞ்சம் அமௌண்ட் வந்து வேணும் அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ லம்சம் வேணும்னா sixty percentage of his pension. அவங்க பென்ஷன்லேருந்து அறுபது பர்சன்டேஜ் வந்து கம்யூட் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்து ரிசீவ் பண்ணுறாருனா rupees three lakh as commuted pension அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. ஓகேவா? அதாவது ஃபைவ் தௌசண்ட் வந்து பர் மந்த் ரிசீவ் பண்ணுறாங்க அக்டோபரில். அதுக்கப்புறமேட்டு ஃபெப்ரவரியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இல்லை எனக்கு வந்து ஒரு தேவைப்படுது கொஞ்சம் அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி பர்சன்ட் Pension வந்து கம்யூட் பண்ணுறாங்க. அப்போது பேலன்ஸ் எவ்வளோ, ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து அன்கம்யூட்டடில் போகும். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து மொத்தமாக கம்யூட் பண்ண மொத்தமாக வந்து எவ்வளோ வந்து வாங்கியிருக்காங்கன்னா த்ரீ லேக் வாங்கியிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் வந்து எப்படி கேல்குலேஷன் பண்ணணும், ப்ரைவேட் செக்டார் எம்ப்ளாயாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படி பண்ணணும். ஆனால் ப்ரைவேட் செக்டார் Employee வந்து Gratuity ரிசீவ் பண்ணுறாரு, ரிசீவ் பண்ணால் எப்படி, ரிசீவ் பண்ணாட்டினா எப்படி, அதுதான் இங்கே சம்மில் பார்க்கணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ வந்து கம்யூட்டட் போர்ஷன் அன்கம்யூட்டட் போர்ஷன் எவ்வளோ அப்படின்னு அதை பார்க்கணும். Commuted Pension எப்போ வந்து அவங்க கம் Pension வந்து Commutation, அதாவது லம்சம் வேணும்னு கேட்குறாருன்னா, first February two thousand twenty three தான் வந்து கம் Pension வந்து வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. Pension வந்து லம்சமாக வேணும்னு கேட்குறாங்க. அப்போது எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து Pension வந்து லம்சமாக வேணும்னு கேட்குறாங்க, sixty percentage. Okay, balance forty percentage வந்து என்னென்னா அன்கம்யூட்டட். அன்கம்யூட்டட்னா எனக்கு வந்து Pension வந்து பீரியாடிக்கலாக மந்த்லி மந்த்லி எனக்கு வந்து வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இது வந்து எதுலேருந்து கேட்குறாங்க, அதுவும் கம்யூட்டட் போர்ஷன்லேருந்து தான் கேட்குறாங்க. ஓகேவா? இப்போது அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து சொல்கிறாங்களே, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து என்னென்னா நான் வந்து கம்யூட் பண்ணுற கம்யூட்னா லம்சமாக வாங்குகிற அமௌண்ட்லேருந்து பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்து என்ன எனக்கு வந்து மந்த்லி மந்த்லி வேணும். அப்போது இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மந்த்லி மந்த்லி எவ்வளோ ரிசீவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஃபைவ் தௌசண்ட் பர் மந்த் தான் ரிசீவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்தீங்கன்னா எவ்வளோ வந்துடும், டூ தௌசண்ட் பர் மந்த் வந்து வந்துடும்.
So two thousand per month வந்து என்னதுன்னா இவங்களுக்கு வந்து எப்போவும் போல் மந்த்லி மந்த்லி வந்து கிடைக்கும். அதாவது த்ரீ லேக் வந்து அவங்க வந்து மொத்தமாக வந்து வாங்கிக்கிட்டாங்க. அது போக பேலன்ஸ் இருக்க அமௌண்ட் வந்து அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி கிடைக்கிற அமௌண்ட் வந்து டூ தௌசண்ட் பர் மந்த்துன்னு சொல்லி அந்த க கம்பெனி, அதாவது அந்த எம்ப்ளாயர் வந்து கொடுத்துட்டே இருப்பார். கவர்மெண்ட்டாக இருந்தால் கவர்மெண்ட் எம்ப்ளாயர், ப்ரைவேட்டாக இருந்தால் ப்ரைவேட் செக்டர் எம்ப்ளாயர், அது வந்து எம்ப்ளாய்க்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதாவது டோட்டல் அவங்களுக்கு வந்து ரிசீவ் பண்ணிருக்க ஃபைவ் தௌசண்ட் வந்து ரிசீவ் பண்ணிருக்காங்க. அதில் வந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்து எனக்கு வந்து எனக்கு டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் எனக்கு மந்த்லி மந்த்லி வேணும்னு கேட்டுட்டாங்க. பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட் வந்து த்ரீ லேக் வந்து மொத்தமாக கொடுத்துருவாங்க. இப்போது கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்குனா எப்படி கேல்குலேஷன் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாய் இவர் வந்து எப்போ ரிட்டையர் ஆகுறாருன்னா first October two thousand twenty டூவில் ரிட்டையர் ஆகுறாரு. இப்போ ஃபஸ்ட் வந்து Un-commuted pension. ஓகே, அன்கம்யூட்டட் பென்ஷன்னா இவங்க வந்து ஸோ அவங்க ரிட்டையர் ஆனது வந்து எப்போது ஃபஸ்ட் அக்டோபரில் வந்து ரிட்டையர் ஆகிருக்காங்க. அப்போ வந்து five thousand five thousand per month வந்து வாங்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் Pension வந்து எனக்கு மொத்தமாக வேணும்னு எப்போ கேட்டிருக்காங்க? ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரிலேருந்து. அப்போ ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரிக்கு அப்புறமேட்டு அவங்களுக்கு Commuted Pension ஸ்டார்ட் ஆகும். அப்போது அந்த வருஷத்தில் வந்து எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து Un-commuted pension, அதாவது மந்த்லி மந்த்லி எவ்வளோ வந்து ரிசீவ் பண்ணிட்டே வந்திருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அக்டோபர்லேருந்து அவங்களுக்கு thirty first Jan thirty first Jan ஏன் எடுத்திருக்கோன்னா அவங்க Pension கம்மிட் பண்ணுற டேட் வந்து ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரி. ஸோ ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரிக்கு முன்னாடி டேட் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஜான். அப்போது அக்டோபர் டு ஜான் வந்து ஃபோர் மந்த்ஸ். அப்போ வந்து ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. So five thousand into four months twenty thousand rupees. இப்போது ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரியில் அப்புறமேட்டு அவங்க கம்மிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டு தான் வந்து இவங்க வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. ஸோ பேலன்ஸ் வந்து என்ன ரிசீவ் பண்ணுவாங்கன்னா ஃபைவ் தௌசண்டில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து அன்கம்யூட்டட், அதாவது மந்த்லி மந்த்லி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஃபெப்ரவரியிலேருந்து மார்ச் வரைக்கும், அதாவது டூ மந்த்ஸு அது கேட்கும்போது, அதாவது கம்மிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து வருது அப்படின்னா two thousand per month into two months போட்டோம்னா four thousand, therefore twenty four thousand வந்துருச்சு. இது வந்து அன்கம்யூட்டட். அதாவது ஏன் இங்கே ஃபைவ் தௌசண்ட் ஏன் இங்கே டூ தௌசண்ட்னா ஃபைவ் தௌசண்ட் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ரிட்டையர் ஆனதுக்கப்புறமேட்டு மந்த்லி மந்த்லி Pension இவ்வளோ தான் வேணும்னு சொல்லி கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சடன்லி ஃபெப்ரவரியில் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து அர்ஜென்ட்டாக அமௌண்ட் தேவைப்பட்டதுனால த்ரீ லேக் வந்து த்ரீ லேக் தானே, ஆமாம் த்ரீ லேக்கு, அந்த த்ரீ லேக் அமௌண்ட்டை வந்து எனக்கு வேணுங்கிறதுனால பேலன்ஸ் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து எனக்கு மந்த்லி மந்த்லி ரெண்டாயிரம் கொடுத்தா போதும் அப்படின்னு அவங்க கேட்டு வாங்கிக்கிட்டு ரெண்டாயிரம் தான் வந்து இங்கே எப்போத்துலேருந்து ரெண்டாயிரம் அவங்க வந்து வாங்குறாங்கன்னா ஃபெப்ரவரிலேருந்து அவங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ்னு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அந்த இயர் எண்டு வந்து எப்போ முடியுது? Thirty first March. அதனால இங்கே டூ மந்த்ஸ் கால்குலேட் பண்ணுறோம். ஓகேவா? வேறு ஒன்றுமே இல்லை, அதனால அந்த two months. Therefore two thousand two months four thousand rupees, twenty four thousand total uncommuted.
அதே கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து Commuted Pension வந்து எவ்வளோ, அவங்க வந்து எவ்வளோ வந்து கம்யூட் கம்யூட் பண்ண Pension வந்து ரிசீவ்டு எவ்வளோ, த்ரீ லேக். இப்போ அந்த த்ரீ லேக் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து எவ்வளோ வந்து எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது அந்த த்ரீ லேக்கில் வந்து எவ்வளோ எக்ஸம்ஷன் கிடைக்கும்? கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்துச்சுன்னா Commuted Pension எவ்வளோ ரிசீவ் பண்ணாலும் அது வந்து fully exempted. Therefore three lakh எவ்வளோ ரிசீவ் பண்ணாங்களோ அந்த த்ரீ லேக்கும் எக்ஸம்ட் ஆகிடுச்சு. அப்போது அது வந்து டேக்ஸ் ஆகாது. அப்போது Taxable Pension வந்து எவ்வளோ? Un-commuted pension டோட்டல் வந்து எவ்வளோ? டோட்டல் வந்து twenty four thousand plus commuted pension எவ்வளோ இருக்குது? Pension வந்து எதுவுமே டேக்ஸ் ஆகலை. அப்போது மொத்தமாக டேக்ஸ் ஆகிற அமௌண்ட்டு மொத்தமே டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் தான். அது வந்து Un-commuted Pension, அவ்வளோதான். இப்போது அதே தான் செகண்ட் கொஷினை பார்த்தோம்னா, ப்ரைவேட் செக்டர் Employee வந்து கிராஜுவிட்டியும் ரிசீவ் பண்ணுறாரு, அவருக்கு Pension கொடுத்தா எப்படி வந்து கேல்குலேட் நீங்கள் பண்ணுவீங்க? சேம் தான், எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. சேம். அவர் வந்து எப்போ வந்து ரிட்டையர் ஆகுறாரு? ஃபஸ்ட் அக்டோபர் ரிட்டையர் ஆகுறாரு. Pension எப்போ கம்யூட் பண்ணியிருக்காரு? First February. Therefore uncommuted pension வந்து எவ்வளோ? Un-commuted Pension வந்து சேம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு அக்டோபர்லேருந்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரிக்கு முன்னாடி தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஜான்வரி வரைக்கும் எவ்வளோ? ஃபோர் மந்த்ஸ். அப்போ எவ்வளோ வாங்கிட்டு இருந்திருக்காங்க? Five thousand rupees per month வாங்கிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, அப்போது five thousand to four months twenty thousand. அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சடனாக தேவைப்பட்டிருக்கு இப்போது ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரிலேருந்து. அப்போது ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரிலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு மார்ச், அதாவது அந்த இயர் எண்டுக்கு வந்து அவர் சொல்லிட்டாரு, எனக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் நான் வந்து அன்கம்யூட்டட், அதாவது மந்த்லி மந்த்லி நான் வாங்கிக்கிறேன், பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து வாங்குற அது எப்போலேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரிலேருந்து உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆகுது. ஸோ அந்த அமௌண்ட் இங்கே வந்து எடுக்கும்போது two thousand into two months. Same government எம்ப்ளாய்க்கு வந்து எப்படியோ அதே தான் இங்கேயே எடுத்துக்கணும். So twenty thousand plus four thousand twenty four thousand total uncommuted pension. இப்போது Commuted Pension வந்து எவ்வளோ? இப்போது Commuted Pension எவ்வளோ எவ்வளோ வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க? Commuted Pension Received வந்து சேம் த்ரீ லேக் தான். ஆனால் இது வந்து என்னென்னா private sector employee gratuity receive பண்ணாருன்னா இவருக்கு வந்து ஒன் தேர்ட் எடுக்கணும். One by three into commuted pension received divide by commutation percentage into hundred percentage. அப்போது இவர் வந்து எவ்வளோ வந்து கம்யூட் பண்ணியிருக்காருன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ். ஓகே, அது இங்கே நம்ம வந்து பார்த்தோம் சிக்ஸ்டி பர்சன்ட் Pension வந்து கம்யூட் பண்ணியிருக்காங்க first February. Balance forty percentage வந்து அன்கம்யூட்டட். அதுக்கு தான் வந்து டூ டூ தௌசண்டாக வந்து மந்த்லி மந்த்லி எடுத்துகிட்டே வரோம். அதுதான் இங்கே பார்க்குறோம். ஸோ அதன்படி பார்த்தா Commuted Pension எவ்வளோ? த்ரீ லேக்கு, அதை போட்டுறணும். டிவைடட் பை Commutation percentage வந்து எவ்வளோ? Sixty percentage into hundred percentage. நீங்கள் வந்து just three lakh divide by sixty into hundred போட்டாலும் உங்களுக்கு சேம் கேல்குலேஷன் தான் வரும். நீங்கள் பர்சன்டேஜ் போட்டாலும் சேம் தான் வரும். அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ டோட்டல் பண்ணிங்கன்னா one lakh sixty six Thousand six sixty seven. இப்போது Pension எவ்வளோ ரிசீவ் ரிசீவ் பண்ணியிருக்காங்க? த்ரீ லேக். அதுலேருந்து one lakh sixty six thousand வந்து எக்ஸம்ட் ஆகிடுச்சு. Taxable வந்து one lakh thirty three thousand three thirty three commuted pension. இப்போது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. Uncommuted pension twenty four thousand plus commuted pension one lakh thirty three three thirty three add பண்ணிங்கன்னா Taxable Pension வந்துருச்சு one lakh fifty seven thousand three thirty three. இப்போது சேம் ப்ரைவேட் செக்டார் Employee வந்து Gratuity ரிசீவ் பண்ணலை அப்படின்னா கேல்குலேஷன் வந்து எப்படி? இப்போது சேம் அதே தான். இவர் வந்து எப்போ வந்து ரிட்டையர் ஆகுறாரு? ஃபஸ்ட் அக்டோபர் ரிட்டையர் ஆகுறாரு. Pension எப்போ கம்யூட் பண்ணுறாரு லம்சமாக வேணும்னா ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரி. ஸோ ஃபஸ்ட்டு அக்டோபரில் வந்து ரிட்டையர் ஆகுறாருன்னா ஃபஸ்ட்டு அக்டோபர்லேருந்து எப்போ வரைக்கும் அவங்க Pension ரிசீவ் பண்ணுவாங்கன்னா தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஜான் வரைக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரி வந்து அவங்க கம்யூட் பண்ணுறதுனால தேர்ட்டி ஃபஸ்ட் ஜான் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் பர் மந்த்னு சொல்லியிருக்காங்க. அதான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் அக்டோபர் வந்து எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்காங்க? ஃபைவ் தௌசண்ட் பர் மந்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரிட்டையர் ஆன டேட்லேருந்து அவங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் தான். எப்போ அவங்க வந்து கம்யூட் பண்ணுறாங்களோ அந்த டேட்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் கம்யூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எவ்வளோ வந்து டோட்டல் லம்சம் வந்து ரிசீவ் பண்ணுறாங்க, லம்சங்க வந்து தான் Commuted Pension. அது வந்து அங்கே வந்து த்ரீ லேக் ருபீஸ். ஸோ எப்போ கேல்குலேஷன் எடுத்தாலும் அவங்க ரிட்டையர் ஆன டேட் ரொம்ப முக்கியம், Pension கம்யூட் ஆன டேட் வந்து ரொம்பவே முக்கியம். ஓகேவா? ஸோ அதுபடி தான் இங்கே கேல்குலேஷன் போகும். Un-commuted pension சேம் தான், first October to thirty first Jan same. அதே மாதிரி five thousand to four months எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கே first February to thirty first March same two thousand two months four thousand twenty four thousand எடுத்துக்கணும். இப்போது Commuted Pension வந்து எவ்வளோ அப்படின்னா, Commuted Pension வந்து யாருக்கு சொல்கிறாங்க? ப்ரைவேட் செக்டார் Employee வந்து Gratuity ரிசீவ் பண்ணலை, அப்போது அவங்களுக்கு வந்து எப்படி வந்து Commuted Pension calculation ஆகும்னா, Commuted Pension Received வந்து எவ்வளோ? த்ரீ லேக். அதை எடுத்துக்கிட்டு வந்து எக்ஸம்ட் ஆகும்னா one by two into commuted pension received into hundred percentage divided by commutation percentage. Same அதே கேல்குலேஷன் எங்கேயும் போடணும். சேம் Commuted Pension வந்து என்னென்னா அதே த்ரீ லேக் எங்கே போட்டுக்கோங்க, சிக்ஸ்டி பர்சன்ட் இன்டூ ஹண்ட்ரட் தான் போடணும். அதாவது Commutation பர்சன்டேஜ் வந்து எங்கேயும் சேஞ்ச் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் ஆகாது, Commutation Pension ரிசீவ்டும் சேஞ்ச் ஆகாது. சேஞ்ச் ஆகிற ஒரே ஒரு விஷயம் ஒன் பை டூங்கிற ஃபார்முலா. ஏன்னா ப்ரைவேட் செக்டார் Employee வந்து Pension Gratuity வந்து ரிசீவ் பண்ணலை, டஸ் not receive gratuity. ஓகேவா? டஸ் not receive கிராஜுவிட்டிங்கிறப்போ ஒன் பை டூ வரும். அந்த மாதிரி Employeeக்கு வந்து Pension கொடுத்தாங்கன்னா அதுக்கு கேல்குலேஷன் வந்து இதுதான். So therefore two lakh fifty thousand வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸம்ட் ஆகிடுச்சு. டோட்டல் த்ரீ லேக்லேருந்து பேலன்ஸ் Taxable வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் மட்டும்தான் commuted pension. So uncommuted pension வந்து எவ்வளோ டோட்டலாக பார்த்தோம்னா twenty four thousand rupees plus commuted pension வந்து ஃபிஃப்டி தௌசண்ட், டோட்டல் பண்ணோம்னா செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து டேக்ஸபிள். Thank you.